இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபன்னாக நம்மளால் கொண்டு போகப்பட்ட ஒரு வீடியோ. பல ஃபேமஸான ஒரு யூசர்ஸ்லாம் கூட இதை வச்சு நிறைய ஃபன்னாக கண்டென்ட் க்ரியேட் பண்ணிலாம் இந்த வீடியோ கொண்டு போயிருக்காங்க. பட் ஆக்சுவலாக இந்த வீடியோவில் இருக்கிற அம்மா வந்து மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
என்ன கையால் இருக்கு, கயிறு நாடி வச்சதுக்கு கை நாடி வச்சதுக்கு ராசத்து மேடம் என்ன சார் சொன்னாங்க? ராசத்து மேடம் என்ன சார் என்ன சார் சொன்னாங்க?
அம்மா நீங்கள் தாம்மா பணம் வாங்கியிருக்கீங்க, உங்கள் பணத்தை நீங்கள் தாம்மா நீங்கள் தாம்மா கட்டணும்.
ஆமா ஆமா சார், நாங்க தான் சார் வாங்க வாங்கினேன். முனீஸ்வரன் யாரு சார்? நீங்க ரெண்டு அப்பா தானே சார், என் மகன் தானே சார், நான் பத்த மகன் சார் அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. நான் குலவச்சத கேக்குதோ,
சரி, இப்போ பணம் என்னம்மா ஆச்சு? நீங்கள் இப்படி பேசியிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண?
குலவச்சதோ கேக்குதோ.
எதனாலனா அவங்க பையன் loan வாங்கிட்டு இறந்துட்டாரு. அவர் இறந்த ரெண்டாவது நாள் லோன் ஆஃபீஸர் போயிட்டு நீங்கள் தான் loan கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மேலே ஃபுல் ப்ரெஷர் போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க பையன் இறந்துருக்காங்க, அந்த துக்கம் ப்ளஸ் இவ்வளோ பெரிய கடன் நம்ம கட்டணுமேன்ற ஒரு ப்ரெஷரில் அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணி, அது அவங்களோட வேதனை, அது ஃபன் கிடையாது, அந்த பாட்டு கிடையாது, அது அவங்களோட வேதனை. அவங்க அந்த குழந்தை அவங்க பையன் செத்த ஒப்பாரியும் ப்ளஸ் அந்த கடனும் சேர்த்து அழுகிற ஒரு அழுகை. அதை எவ்வளோ ஃபன்னாக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ ஃபன்னாக கொண்டு போயாச்சு. அண்ட் அகெயின் மறுபடியும் அது ட்ரெண்டுக்கு வருது, ஃபுல் வீடியோ கிடச்சிருச்சு, ஃபுல் வீடியோ கிடச்சிருச்சுன்ட்டு. Guys please stop this. நிஜமாக சொல்கிறோம், அதை பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது. ஐயோ அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்ட்டு. அதையும் வந்து இன்னமும் ட்ரெண்ட் பண்ணுறது சத்தியமாக நல்லா இல்லை. சீரியஸாக அதை பார்த்தா சிரிப்பே வரல, பெயின் தான் இருக்குது. Please stop this.